Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராம ஊராட்சி செயலாளர், ஸோ பஞ்சாயத்து செக்ரட்டரி பற்றின வீடியோ தான் இது பேசிக்கலி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எதை ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அண்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி இது எத்தனை போஸ்டிங் இருக்குது, ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கலாம், ஸோ அப்ளை பண்ணது ஆல்ரெடி முடிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப்பு இன்டர்வியூக்கு கால் லெட்டர் வருமா, நீங்கள் என்ன கம்யூனிட்டிக்கு என்ன ஏஜ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் ஒரு தடவை பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எந்த வெப்சைட்டில் போய் பார்க்குறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ வெப்சைட் நேம் இதுதான், tnrd.tn.gov.in அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு வெப்சைட், ஸோ குரோமாக இருக்கலாம், வேறு எது வேணாலும் இருக்கலாம். சர்ச் பண்ணிங்கனாலே இந்த பேஜ் வரும். ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக போய் பார்த்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்தது. ஸோ அதையும் பார்த்துடலாம். ஸோ ப்ரோ, நான் ஆல்ரெடி அறிவிப்புலாம் பார்த்துட்டேன், எனக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணது மட்டும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடியோவை ஓட்டி நான் அந்த இது எதுலேருந்து போகிறேனோ அதுலேருந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து அறிவிப்பை பற்றி சொல்லிடுறேன். ஸோ இதுதான் அறிவிப்பு வந்தது, இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து லெவல் 2 போஸ்டிங். இதோட சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,900, அதாச்சும் 16,000லேருந்து 16Kலேருந்து 50,400 ரூபாய் வரைக்கும் இதோட சேலரிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ வயது வரம்பு வந்து எப்படின்னா, இது கண்டிப்பாக வந்து கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான். ஸோ பொது பிரிவுக்கு வந்து 32 வயசு, 18லேருந்து 32. பிசி முஸ்லீமுக்கு வந்து 2 வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க, 34 வயசு. ஸோ அதே மாதிரி ஆதி திராவிடர் அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 37 வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ மாற்றுத்திறனாளிக்கு இப்போ நீங்கள் வந்து பிசி மாற்றுத்திறனாளி அப்படின்னா இங்கே 34 கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேருந்து 10 இயர்ஸ் அப்போ 44 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி இராணுவத்தில் வேலை பார்த்தீங்கன்னா 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இதோட டீட்டெயில்ஸுமே என்னென்ன இது அப்படிங்கிற வயது வரம்பு இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் முக்கியமானது பார்த்தீங்கன்னா எவ்வளோ போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு இதுக்கு பார்த்தீங்கன்னா 1483 போஸ்டிங் இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த ஒரே எக்ஸாமில் ஃபில் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இதோட கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10th படிச்சிருக்கணும். ஸோ இது பேசிக்காக எப்படின்னா 10th mark ஒரு 85 or 80 இதுக்கு வந்து கால்குலேட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ இருக்கும். அந்த இன்டர்வியூ எதுக்குன்னா ஒரு 15 மார்க் வரும், ஒன்லி 15 மார்க்குக்கு தான் இருக்கும். அந்த 15 மார்க்குக்கு தான் நீங்கள் இன்டர்வியூ, நேர்காணல் எல்லாமே லைக் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேஜராக இது வந்து 10th மார்க்கை பொறுத்து தான் இருக்கும். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து ஆல்ரெடி நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க, ஏன்னா அப்ளிகேஷன் முடிஞ்சதுனால 100 ரூபாய் வந்து ஜென்ரல் எல்லாருக்கும், 50 ரூபா வந்து அந்த கேட்டகரி வைஸ் கம்யூனிட்டி வைஸ் பிரிச்சிருக்காங்க. ஸோ கடைசி நாள் வந்து 9ஆம் தேதி 9ஆம் தேதியோடு முடிஞ்சிருக்கும்.
ஸோ அதே மாதிரி விண்ணப்பதாரர்கள் வந்து கல்வி தகுதி சான்று, ஸோ அது எல்லாமே வந்து கரெக்டாக அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது கம்யூனிட்டி பேஸ்ட் பண்ண ஒரு ரோல் தான். ஸோ அடுத்தது வந்து அதே வெப்சைட் சொன்ன முன்னாடி சொன்னால் அதே இந்த tnrd.tn.gov.in போயிட்டு கீழே ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணுமா, இதுக்கப்புறம் கீழே உள்ளதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இது எதுக்குன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே வந்துடுது பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்பிளே பண்ணுறதுக்கு தான். ஸோ இப்படி ஒரு பேஜ் வரும். பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான இது அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். So view your application form இருக்குங்களா, உங்கள் விண்ணப்பத்தை பார்க்க அப்படிங்கிறத அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். ஸோ இது ரொம்ப இது. ஸோ இதில் வந்து பேசிக்கலி நான் சும்மா ஒரு இது டைப் பண்ணுறேன். இதில் உங்களோட 10 டிஜிட் நம்பர் அப்படியே டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு இங்கே கம்யூனிட்டி வந்து நீங்கள் BC, MBC, SC, ST, general இருக்குது. எஸ்சியில் ஏன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பிசி முஸ்லீம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஜென்ரல் நான் இப்போ கொடுக்குறேன். ஸோ டேட் ஆஃப் பர்த் எப்படின்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த வருஷம் அப்படிங்கிறது வந்து ஸோ நான் ரேண்டமாக இது கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு 2001, இதில் ஜூன் ஃபெப்ரவரி ஒரு 6 கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே கேப்சா என்னென்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த 5 டிஜிட் நம்பர் இங்கே அப்படியே எழுதணும். 15432 கொடுத்துட்டு ஷோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷோங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் ஷோ கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி கீழே ஒரு பேஜ் வந்துடும். ஸோ இந்த பேஜ் எப்படி வரும்னா ஒன்லி நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்து அது அக்செப்ட் ஆயிருந்தால் மட்டும்தான் இந்த பேஜ் வரும். நீங்கள் ஃபீஸுமே 100 ருபீஸ் இல்லை 50 ருபீஸ் பே பண்ணியிருக்கணும். ஸோ இந்த இடத்துல இங்கே வியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க. Name, father name, date of birth, mobile number இதெல்லாம் கரெக்டாக இருக்கா கம்யூனிட்டிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ வியூ இருக்குது, டவுன்லோட் இருக்குது. ஃபஸ்ட்டு வியூ பார்த்துருக்கோம். வியூவை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ யா இங்கே வந்து அப்ளிகேஷன் டேட் என்ன, எந்த டிஸ்ட்ரிக்ட்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ரிசர்வேஷனை என்ன கம்யூனிட்டி, ஸோ ஆன் ஆப் என்ன அந்த டீட்டெயில்ஸ். அதே மாதிரி எந்த அடிப்படையில் வேக்கன்சி ரிசர்வேஷன் கேட்டகரினா பிற்படுத்தப்பட்டோர் ஆர் நீங்கள் வந்து எஸ்சி கேட்டீங்க எஸ்சி அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ உங்கள் பேர், உங்கள் ஃபாதர் நேம் இது எல்லாமே ஃபுல்லாகவே இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே போனீங்கன்னா 10th mark எவ்வளோ எடுத்தீங்க எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே இருந்திருக்கும். ஒரு தடவை நீங்கள் அதை அப்படியே செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் முக்கியமானது என்னென்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு கடைசி வந்தீங்கன்னா உறுதிமொழிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இதை டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படின்னா ஒன்றுமே இல்லை, இந்த டவுன்லோட் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு டவுன்லோட் ஆகி வந்துடும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1000 ஜாபுக்கு மேலே இருக்குது. ஸோ இது பஞ்சாயத்து செக்ரட்டரிங்கிறது ஒரு நீங்கள் விவோ அசிஸ்டண்ட்டோட இப்போ கம்பேர் பண்ணுறப்ப இது சேலரி கொஞ்சம் நிறையாவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு எஃபர்ட் போட்டு அப்ளை பண்ணுங்கள். பட் இது பேசிக்கலி வந்து 10th mark பொறுத்து தான். ஸோ 10th mark பொறுத்து எப்படி இதை வந்து ஜாப் கிடைக்கும், நம்ம கிடைக்குமா கிடைக்காதா, அண்டர் டீட்டெயில்ஸ் எவ்வளோ, எப்படி அந்த மார்க்கை கால்குலேட் பண்ணுவாங்க, 85 மார்க்குக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுவாங்க, அந்த டீட்டெயிலாம் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதோடது நான் கண்டிப்பாக அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுட்டு வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதை மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ வேணாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். So have a great day. Bye bye.